ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான fish fry recipe தான். மசாலாலாம் உதிராமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு ஆட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணி இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சிருந்த மிளகுத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா விரவி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா சூப்பராகவே மசாலா வந்திருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே எல்லா ஃபிஷ்லேயும் படுற மாதிரி வச்சுட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நீங்கள் இதே தேங்காய் எண்ணெயில் பொரிச்சிங்க அப்படின்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரசத்துக்கு, சாம்பாருக்கு, சும்மா சாப்பிடக்கூட இந்த fish fry ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் மறக்காமல் like, share, comment, subscribe. Thank you.